நீங்கள் இந்த கும்பாபிஷேகம் சம்மந்தமான மீட்டிங்னு முதல்ல போட்டீங்க. இது போட்டு கூப்பிட்டது போது பல்வேறு கருத்துக்கள் உள்ள வந்தது. இதில் பல பேர் என்னை போப்படாதுன்னு தான் கட்டாயப்படுத்துகிறாங்க. இதில் பல பேர் என்னை போப்படாதுன்னு தான் கட்டாயப்படுத்துகிறாங்க. அதை மீறி தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இது ஒரு வழி. இதுதான் ஆரம்பம். நீங்கள் ஒரு பிள்ளையார் சொல்லி இதுக்கு போட்டிருக்கு. அவரோட கஷ்டங்களை அவர் சொன்னார். என்னென்ன கஷ்டங்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கு, உங்கள் முன்னோர்கள் என்னென்ன நல்லது பண்ணியிருக்காங்க. நான் நகரத்தார் மேலே வருத்தப்படுறேன்னாரு. அதில் எனக்கு வருத்தம் உண்டு, ஏன்னா நானும் நகரத்தார் தானே.
நல்லா
அதனால் எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது. அதாவது நாங்கள் 3 பேரும் இழந்திருக்கோம். ஆக்சுவலாக நீங்களும் இழந்திருக்கீங்க, நீங்களும் இழந்திருக்கீங்க. இந்த இடம் நகரத்தார் அன்னதான மடம்னு இருந்திருக்கு. இந்த இடம் நகரத்தார் அன்னதான மடம்னு இருந்திருக்கு. அப்படிதான் நீங்கள் சொன்னீங்க. அன்னைக்கு ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நீங்கள்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க.
உப்பு செட்டி மடம்
உப்புச்செட்டி மடம், நகரத்தார் அன்னதான மடம். என்னைக்கு இது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் பேருக்கு மாறிடுச்சோ, இனிமே எந்த ஒரு கையெழுத்து வேணாலும். இப்போ நீங்கள் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு சொல்றீங்க, இப்போ ஒரு போகிறோம், இப்போ மீச என்ன சொன்ன மாதிரி ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டார். எங்கள் அண்ணாமலை போவார், ஒரு மணி நேரம் நிற்க வச்சு அந்த ஆட்சி அவங்க வெளியே போயிருக்காங்களே, எப்போ வருவாங்க தெரியாது. அவங்க ஆட்சி சொல்கிற பதில் தெரியாது. நான் சொன்னேன், போய் ஒரு 10 நாள் இருந்து கற்றுக்கிட்டாது வாங்க, இந்த மாதிரிலாம் நம்ம பேச தெரியல நமக்குன்னு. ஒரு வீட்டுக்காரி எப்போ வருவார்னு தெரியாது, எப்போ வந்து பார்க்கட்டும், அவங்க இருக்கும்போது பாருங்க. இது மாதிரி பேசும்போது நம்ம உங்கள்கிட்ட ஒரு குடியை கொடுத்து எங்களால் பேச முடியல. இவர் எப்படி சந்திக்க போகிறோம், இவர் சந்திக்கிறதே ஒரு பெரிய சங்கதியாக இருக்குது. இவரை தன்னிச்சையாக மாற்றினதுக்கு பிறகுதான் எல்லாருக்கும் பெரும் தொந்தரவு வந்தது. அதனால தான் இவராகவே எல்லா இந்த தூணெல்லாம் இவங்களாவே ஏற்படுத்திக்கிட்டாங்க. ஏன்னா 3 பேருக்கும் நகரத்தார் அன்னதான மடம்னா இந்த நான் சொன்னேன் 3 பேர் இழந்திருக்கோம்னு, அவங்க வாழ்வாதாரத்தை இழந்திருக்காங்க. இவங்க நிர்வாகம் இவங்கள்ட்ட தான் இருந்திருக்கு, தான் ஆரம்பிச்சிருக்கா. ஆரம்பிச்சவங்க நிர்வாகம் இல்லாமல் பின்னாடி வந்தவங்க நிர்வாகம் பார்க்க முடியாது. உங்க எல்லாருக்கும் தெரியும், அவங்க தான் எங்களை வந்து வாங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இவங்க முதல்ல வந்துட்டார், வந்து வாங்கன்னு கேட்பார். நீங்கள் அந்த யூனியன் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா இவங்க நின்று வாங்கன்னு கேட்பாங்க.
எல்லா காவடிக்காரங்களையும் சேர்த்து கூப்பிடுறாங்க.
நம்ம அதுக்கப்புறம் தான் நாங்கள் உள்ளே வருவோம். இடும்பங்குளத்தில் வந்து நாங்கள் காவடியோடு உட்காந்துருப்போம், காவடி அழைச்சி காவடி கூப்பிட்டு வந்தோம். இப்போ அவங்க தான் வந்து வாங்கன்னு கேட்குறாங்க. அதே மாதிரி அழைக்க வர்றாங்க, நம்மளெல்லாம் கூட்டிகிட்டு வர்றாங்க. ஸோ இவங்க முதல் நாள் அன்னைக்கு சாமி ஆடுறதும் இல்லை, சாமி ஆடாமல் தான் பூசை நடக்குது. இவங்க முதல் நாள் அன்னைக்கு சாமி ஆடுறதும் இல்லை, சாமி ஆடாமல் தான் பூசை நடக்குது. ஸோ இவங்க கேட்குறாங்க இல்லையா, சாமியாடி இல்லாமல் நடத்த முடியுமா? ஸோ இவங்க கேட்குறாங்க இல்லையா, சாமியாடி இல்லாமல் நடத்த முடியுமா?